உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் இடுப்பு வலிக்கான மருத்துவம். இடுப்பு ஏன் வலி இருக்குது? நிறைய பேர் வந்து இருசக்கர வாகனத்தில் போய்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இடுப்பு வலிக்கும். வாகனம் ஓட்டுறவங்க அவங்களுக்கு இடுப்பு வலிக்கும். இன்றைக்கி கணினியில் வேலை செய்கிறாங்க, 10 மணி நேரம் 15 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு இடுப்பு வலிக்கும். நிறைய ஆசிரியர்கள், தையல் மிஷின் தைக்கிறவங்க, இந்த மாதிரி உட்காந்து வேலை செய்கிற எல்லாருக்குமே இடுப்பு வலி இருக்கும். அது இல்லாமல் சுமை தூக்குறவங்களுக்கு இடுப்பு வலி இருக்கும், நேரத்துக்கு சாப்பிடாதவங்களுக்கு இடுப்பு வலி இருக்கும், சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு இடுப்பு வலி இருக்கும். அந்த இடுப்பு வலியை சரி செய்ய முருங்கை விதை, அருகம்புல், நாட்டு சர்க்கரை, நாட்டு மாட்டு பால், திப்பிலி, அக்ரூட்டு பருப்பு, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இடுப்பு வலி. இடுப்பு வலி இரத்த குறைபாடுகள் உள்ளவங்களுக்கு இடுப்பு வலி வரும். மாதவிடாய் காலத்தில் மட்டும் இடுப்பு வலி வரும். மாதவிடாய் காலத்தில் மட்டும் பெண்களுக்கு இடுப்பு வலி வருது அப்படின்னாக்கா கருப்பையில் வந்து ரொம்ப தாங்கிக்கிற சக்தி இல்லை. அந்த கெட்ட ரத்தம் வெளியாகும்போது அவங்களுக்கு வந்து ரத்த குறைபாடு அதிகம் இருக்கும், ரத்த சோகை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ஒவ்வாமையினால் சாப்பாடு சாப்பிடாம இருப்பாங்க. ரத்தங்கள் அதிகம் வெளியே போயிடுச்சுனாலும் அவங்களுக்கு வலி இருக்கும். இனி குழந்தை பெற்ற நாட்களில் வந்து பெண்களுக்கு அதிகமாக இடுப்பு வலி இருக்கும். அது தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கனாலும் தொடர்ந்து அவங்களுக்கு இடுப்பு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வலியெல்லாம் போக்குறதுக்கான இடுப்பு வலியே மருந்து, இடுப்பு வலிக்கு மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அருகம்புல். அருகம்புல் சுத்தமாக நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு எடுத்து அரைச்சி நர நரன்னு இல்லாமல் வடிகட்டி ஒரு 20 மில்லி அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் அருகம்புல் சாறு. இடுப்பு வலி, உடம்புல எப்படியப்பட்ட வலி இருந்ததுனாலும் அந்த வலியை போக்கக்கூடிய தன்மை வந்து திப்பிலிக்கு இருக்குது. குழந்தை பெற்ற நாட்களில் வந்து அதிகமாக வந்து ஒரு மாதம் 60 நாள் அப்படி அவங்க பாலில் கலந்து அல்லது பேர்கால மருந்தோட இதைத்தான் வந்து இடுப்பு வலி, அந்த விலகி இருக்க இடுப்பு எலும்புகள் வந்து ஒன்று சேர்றதுக்கு திப்பிலியத்தான் மருந்தாக கொடுக்கணும். அப்போது இது கூட வந்து கூட்டு மருந்தாக சேர்க்குறப்போ நம்ம ஒரு 5 மருந்து எடுத்துக்கிறலாம். 5 திப்பிலி எடுத்துக்கிறோம். தினமும் நாம் வந்து வலி இருக்குதுனாக்கா சேர்த்துக்கிறப்போ இது வலியை உடனடியாக கேட்கக்கூடியது. திப்பிலி 5 எடுத்துக்கிறணும்.
சத்து பற்றாக்குறையாக இருக்குது, அணுக்களும் குறையா இருக்கும். ரத்த ஓட்டத்தில் வந்து அணுக்கள், வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்கள் அந்த குறைபாடுகள் இருந்ததுனாலும் அவங்களுக்கு ரத்த ஓட்டம் ஒரே சீராக இல்லாமல் இருந்துச்சுனாக்கா இடுப்பு வலி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். மேட்டுக்கு பள்ளம் வந்து இறங்குனாங்கனாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன படிக்கட்டு கூட மாடிப்படி ஏறுறவங்க ஏற முடியாது. சின்ன பக்கெட்டில் தண்ணி அந்த மாதிரிலாம் வந்து தூக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து வலி இருக்கும் அவங்களுக்கு. அந்த அணுக்கள் உற்பத்தியை கூட்டக்கூடியது, வலியை போக்குறதுக்கு கூட கூட்டு மருந்தாக ஒரு 5 முருங்கை விதை சுத்தம் பண்ணிட்டு நல்லா உள்ளே இருக்கிற இது வந்து கசப்பு தன்மையாக கொஞ்சம் துவர்ப்பு தன்மையாகவும் இருக்கும். இது வந்து வலியை கூட்டு மருந்தோடு சேர்க்குறப்போ வலியை நல்லபடியாக கேட்கும். இதை சுத்தம் பண்ணிட்டு நல்லா விதையாக எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கை விதை நல்லா காய வச்சது, அதை சுத்தம் பண்ணிட்டு 5 விதை எடுத்துக்கிறணும். முருங்கை விதை, அக்ரூட் பருப்பு ஒரு பருப்பு அளவுக்கு எடுத்துக்கிடுவோம். ஒரு அக்ரூட்டை உடச்சி அதில் இருக்க பருப்பு முழுதும் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதையும் கூட சேர்த்து இது மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். திப்பிலி, முருங்கை விதை, முந்திரி பருப்பு இது மூணையும் அரைச்சி எடுத்ததை நாட்டு மாட்டு பால் ஒரு 50 மில்லி அளவுக்கு இருக்கிறது கூட சேர்த்துக்கிறணும். ஒரு அக்ரூட் பருப்பு, திப்பிலி 1, திப்பிலி 5 கூட சேர்த்துருக்குறோம். 5 பருப்பு முருங்கை விதை சுத்தம் பண்ணிட்டு கூட சேர்த்து 3 அரைச்சி எடுத்ததை 100 மில்லி நாட்டு மாட்டு பால் காஞ்சது நல்லா வெது வெதுன்னு இருக்கிறது கூட சேர்த்துக்கிறணும். அது கூட அருகம்புல் சாறு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த 20 மில்லியும் கூட சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை கூட கலந்துக்கிறணும். இந்த மருந்தை இடுப்பு வலி வர்றப்பெல்லாம் வந்து நீங்கள் தயார் பண்ணி குடிச்சிட்டே வந்தீங்கன்னாக்கா இடுப்பு வலி சரியாயிரும்.
இடுப்பு வலி வந்துருச்சுனாலே உட்கார முடியாது. நிறைய இன்றைக்கி பார்த்திங்கன்னா பின்னாடி L4 L5 வந்து விலகிருச்சுன்னுவாங்க. நிறைய பேர் இதனால் பயந்துட்டு போய் அதுக்கு ரெண்டு பக்கமும் இரும்பு கிளிப்பு போட்டு மாட்டிட்டாங்கன்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி எலும்பு பெருசாகும். திருப்பி அந்த இருக்கிற இரும்பு தகடுகளை எடுத்துகிட்டு புது தகடு வைக்கணும். இது மாறி மாறி அப்புறம் வாழ்க்கை பூரா அவங்கள வச்சு பழகிக்கிருவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம திப்பிலி, அருகம்புல், நாட்டு சக்கரை, முருங்கை விதை, அக்ரூட்டு பருப்பு, நாட்டு மாட்டு பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்து தயாரிச்சிருக்காங்க. இதை குடித்தோம்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து அவ்வளவு பலம் கிடைக்கும். தினந்தோறும் குடித்தா அதுக்கப்புறம் இடுப்பு வலியே வராது. எவ்வளவு மோசமான இடுப்பு வலியாக இருந்தாலும் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.